இதனிடையே நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக சிபிஎம் மாநில செயலாளர் பெ. சண்முகம் அவர்கள் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் சார். நெல் ஈரப்பத அளவை 22 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்ற விவசாயிகளின் கோரிக்கையை ஒன்றிய அரசு நிராகரித்திருக்கிறது.
வணக்கம் வணக்கம்.
ஒன்றிய அரசு குழுக்கள் அனுப்பி ஆய்வு செய்து தற்பொழுது இந்த நிராகரிப்பான அந்த தகவல் கிடைத்திருக்கிறது. இது உங்களுக்கு என்ன மாதிரியான இழப்புகள் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தும் சார்? உங்களுடைய கருத்துக்கள் சார்.
இல்ல, இதன் மூலமா மீண்டும் மீண்டும் விவசாயிகளின் விரோதி மோடி அப்படின்றதான் அவங்க திரும்ப திரும்ப நிரூபிக்கிட்டு இருக்காங்க. இயற்கை இடர்பாடுகளால் இத்தகைய பாதிப்புகள் ஏற்படுகிற போது அதற்கேற்ப முடிவெடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அவங்க அந்த குழுவை அனுப்பிச்சதே ரொம்ப தாமதமா, ரொம்ப காலதாமதமாக தான் அந்த மத்திய குழு ஆய்வுக்கே வந்தது. இத்தனைக்கும் ஊடகங்கள்ல மற்றதுல பார்த்தாவே தெரியுது நெல் பூரா நனைஞ்சு போய் முளைச்சு போச்சுன்றது. அத்தகைய சூழ்நிலையில ஆய்வு என்கிற பேர்ல காலங்கடந்து வந்தது மட்டுமல்லாம அதற்கு பிறகு இப்ப கிட்டத்தட்ட இவ்வளவு நாட்கள் கழித்து அதை நிராகரித்திருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த மாதிரியான ஒரு போக்குகள் என்பது குறிப்பாக தமிழ்நாடு போன்ற எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிராகரிப்பது என்பதை ஒன்றிய bjp அரசாங்கம் வாடிக்கையாக வைத்திருப்பதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த நெல் ஈரப்பதத்தினுடைய அளவை 22% உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை நிராகரித்திருப்பதும், இதன் மூலமாக விவசாயிகளுக்கு ஒரு துரோகத்தை ஒன்றிய bjp அரசாங்கம் இழைத்திருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடும் அவர்கள் மத்திய அரசாங்கத்திடமிருந்து இயற்கை பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் இப்போ ஏற்பட்டிருக்கிற மிக மோசமான நிலைமை.
நெல் ஈரப்பத தளர்வு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அந்த கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கான அடுத்த துரோகம் என முதலமைச்சர் இதை குறிப்பிட்டு எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை இட்டிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இப்பதான் நேற்று இப்ப மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அந்த, அதாவது ஒரு பொருந்தாத காரணத்தை சொல்லி அவங்க வந்து அதை நிராகரிச்சாங்க. மக்கள் தொகை குறைவுன்னு 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு 15 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த 15 வருஷத்துல மக்கள் தொகை அவங்க சொல்ற 20 லட்சம் என்பதை ஒரு அளவீடாக வைத்துக் கொண்டால் கூட இரண்டு நகரங்களிலும் 20 லட்சம் என்பது அது அதிகப்படி தான் போயிருக்கு. ரெண்டாவது, மெட்ரோ என்பது அங்கே வாழக்கூடிய மக்களுக்கானது மட்டுமல்ல, தினந்தோறும் வந்து போகக்கூடிய பல லட்சக்கணக்கான மக்களுக்கும் பயன்படக்கூடியது. இதை எவற்றையுமே கணக்கில் எடுத்துக் கொள்ளாமல் இந்த திட்டத்தை நிராகரிக்க வேண்டும், தமிழ்நாட்டை பழிவாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் அதை நிராகரித்தது என்பது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு நேற்று தான் கோவைக்கு வந்து விவசாயிகள் மாநாடு என்கிற பேர்ல வந்து ஒரு நாடகத்தை நடத்திட்டு போனாரு. இப்ப விவசாயிகளுக்கு விரோதமான ஒரு உத்தரவு என்பது இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆக இவர்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எந்த பிரிவினர் பாதிக்கப்பட்டாலோ அல்லது வளர்ச்சி திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பழிவாங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் கடந்த பல ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக bjp அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக முதலமைச்சருடைய அந்த கண்டிப்பு என்பது நியாயமான கண்டனம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.